என் நெஞ்சில் குடியிருக்கும் மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் ஷேர் கமெண்ட் செய்து வருவதற்கு முதற்கண் கோடான கோடி நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும் நேரமாக இன்று முதல் march மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலான வாரபலன்களை பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் விலகும் விதமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்த சுகாதிபதியான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கு வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மாதூர்காரகனான மனோகாரகனான சந்திர பகவானும் இந்த வாரத்தின் துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். அதன் பிறகு பனிரெண்டு ஒன்று போன்ற இடங்களுக்கு மாறுகிறார். இந்த மாதிரியாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் சுகாதிபதியான சுக்கிரன் கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஏனெனில் கிரகநிலைகளின் அமைப்பை மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் ஆழமாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கின்றபோது மிகுந்த வலிமையுடன் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் அவருடைய பயண காலகட்டங்களை இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயில் இருக்கிறார். எனவே இனி குருபகவான் மிக விரைவில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் ஜென்மகுருவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் தவிர்க்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. இது கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் நவகிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய தற்போதைய சஞ்சார அமைப்பை மிக விரைவில் முடிக்கவிருக்கும் இந்த காலகட்டமென்பது பல்வேறு வகைகளில் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. குடும்பத்தில் தேவையில்லாத மனவருத்தங்களும் குழப்பங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் நல்லபல அதிர்ஷ்ட மாறுதல்களை குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஜென்மகுருவின் அமைப்பு கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் உங்களின் குடும்ப ரீதியாக மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதி செய்கிறது. அதிலும் குறிப்பாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது.
எதிர்பார்த்தபடியே குழந்தை பாக்கியங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. எனவே குடும்ப ரீதியாக உறவினர்களுக்கு இடையே மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உறவுகள் மேம்படவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கவும் யோகங்களும் வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமைகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றங்களை வாழ்க்கையில் சுபிட்சத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருபகவான் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக கருதப்படுகின்ற சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று அருமையான அற்புதமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனிபகவான் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சனிபகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனும் அவரின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமான சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதோடு மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திர பகவானும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இந்த கிரகங்களோடு இணைந்து பயணிக்கிறார். இந்த மாதிரியாக லாபஸ்தானத்தில் நான்கு கிரகநிலைகள் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்புகளை லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் கண்டிப்பாக உறுதி செய்கின்றன. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் கண்டிப்பாக விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். ஏனெனில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று மிக வலுவாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்தியோகம் ரீதியாக பெருமளவிலான பிரச்சனைகள் எதுவுமில்லாத வகையில் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக சனிபகவான் மாற்றிக் கொடுக்கிறார். கண்டிப்பாக இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. தொழில்துறையில் லாபங்களை பன்மடங்கு உயர்த்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. சூரிய பகவானும் இந்த காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அலைச்சல்கள் பெருமளவில் குறையும். அரசாங்க சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மானியம் மற்றும் வரி சலுகைகள் உள்பட பல்வேறு வகையான நன்மைகள் மனதிற்கு மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாகவும் சிறப்பாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. சனி சூரியன் இணைந்திருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ராஜகிரகமான சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை விட்டு விலகி பனிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறார். எனவே கண்டிப்பாக பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு இனிப்பான காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் மிகுந்த வலிமையுடன் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
கேது ஆறிலிருப்பது அமோகமான அபாரமான வளர்ச்சிகளுக்கு வித்திடக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கேது பகவான் உறுதி செய்து கொடுக்கிறார். வீண் கவலைகள், கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் ஆக்கப்பூர்வமாக பல பணிகள், உத்தியோகம், தொழில்துறை, அரசியல் துறை போன்ற அனைத்திலும் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறில் கேது பகவான் இருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய விரயச்செலவுகள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. சர்ப்பகிரகங்களாக, சாயாகிரகங்களாக, நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு வகைகளில் மகிழ்ச்சிகரமான இன்பகரமான பல சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கின்றன. பல தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையை விட்டு சென்று விடலாமா என்ற மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு அதை பிடித்துக்கொண்டு முன்னேறி வருவதற்கான பல சந்தர்ப்பங்களை மிகவலுவாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகச்சிறந்த வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. பெருமளவில் உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சார்ந்த பணிகளிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் திருப்திகரமாக அமைவதற்கான சூழ்நிலைகளை லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே அரசியலிலும் கலைத்துறையிலும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் விலகி முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் சந்திர பகவான் மிகவலுவான அமைப்பில்தான் பயணிப்பார். எனவே நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அந்த காரியங்களில் வெற்றிகள் நிறைந்தவையாக அமைவதற்கான யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் புத்திகாரகரான கல்விகாரகரான வித்தைக்காரகரான வித்யாகாரகரான புதன் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சற்று உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உள்ளது என்பதை தெளிவாக நீச்சம் பெற்ற புதன் உறுதி செய்கிறார். ஏனெனில் ராகுவுடன் இணைந்து புதன் நீச்சம் பெற்றிருக்கிறார். அவசரப்படாமல் பொறுமையுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. கிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக மங்களகாரகராக பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு.
இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதி ராசிநாதன் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் உச்சபட்ச வளர்ச்சிகளை நீங்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடிவரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த வாரம் அமைகிறது. ஏனெனில் எதிர்பார்த்தபடி நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடிவரக்கூடிய இனிப்பான காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகச்சிறந்த காலகட்டமாக மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் அருகிலிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.